சார் மூவி பார்த்தீங்க, எப்படி சார் இருக்கு?
ஓகே, நல்ல அட்டம்ப்ட்டு. பட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம்.
நல்லா இருக்கு.
இங்கிலீஷ் படமாக இருக்குது.
sivakarthikeyan நல்லா பண்ணியிருக்காங்க.
எப்படி?
sivakarthikeyan நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு. ஒன்றும் இல்லை. என்னன்னா ஒரு தமிழில் இந்த மாதிரி படம் எடுக்கிறது ஃபஸ்ட் டைம்.
ஸோ அதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம்.
சொல்லலாம் கண்டிப்பாக.
ayalaan பார்த்துட்டு வந்துருங்க, படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பராக தான் இருக்குது. இதுவரையும் பார்க்காத ஒரு கான்செப்ட் ப்ளஸ் காமெடியோட நல்லா இருந்துச்சு.
நீங்கள் sivakarthikeyan ஃபேனா?
ஃபேன் இல்லை, பட் பிடிக்கும். அந்த மாதிரி காமெடி அந்த இதில் ரொம்ப பிடிக்கும். நல்லா இருந்துச்சு. புது கான்செப்ட் தான் இது. இதுவரையும் வராத ஒரு மாதிரி ஃபிலிமாக இருந்துச்சு. அந்த எஃபர்ட்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா.
விஎஃப்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்களா? ஏலியன் வச்சா ஒரிஜினல் மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சு.
அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஒரிஜினல் மாதிரி தான் இருந்துச்சு. டிஃப்ரென்ஸ் எதுவும் அவ்வளோவா இதெல்லாம் தெரியல. பட் சூப்பராக தான் இருந்த ஃபிலிம். பார்க்கலாம் ஃபேமிலியோட.
இது ஓரளவுக்கு பரவாயில்ல ப்ரோ. ஆனால் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, 2K கிட்ஸ்னால் நல்லா விரும்பி பார்ப்பாங்க ப்ரோ.
ஏன் ப்ரோ இந்த ஏலியன் வரதுனால அப்படி சொல்கிறீங்களா?
ப்ரோ கண்டிப்பாக 2K kids
ஃபுல்லாக ஏலியன் தான் வருதா படத்தில்?
ஃபுல்லாக இல்லை ப்ரோ, அது நல்லா இருக்கு.
நம்ம தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
தமிழ் சினிமாவில் இது ஃபஸ்ட் டைம். அது அட்டம் நல்லா பண்ணியிருக்காங்க.
இதில் ஹீரோ யாரும் சொல்லலாம்? இந்த ஏலியனை சொல்லாமல் நம்ம sivakarthikeyan சொல்லலாம்.
ரெண்டு பேருமே தான், ரெண்டு பேருமே தான்.
ரெண்டு பேரும்
சிஜி ஒர்க் நல்லா இருக்குது. சிஜி சூப்பராக பண்ணியிருக்கு.
காமெடி சென்ஸ்லாம் எப்படி சார் இருக்குது படத்தில்?
காமெடிஸ் வந்து ஓகே, ஓரளவு எடுத்திருக்கு.
மியூசிக்கில் எப்படி ப்ரோ இருக்குது படம்?
மியூசிக்கு அவ்வளோலாம் இல்லை ப்ரோ, மியூசிக்லாம் அவ்வளோ இல்லை, பரவாயில்ல, நல்லா இருக்குது. கொஞ்சம் இந்த மேட்ரிக்ஸ் அந்த மாதிரி படமாக இருக்குது. மார்வல்ஸ் படம்லாம் டோனி ஸ்டார்க் ஆர்க் ரியாக்டர்லாம் காட்டுறாங்க.
சரி, சும்மா வாங்க ப்ரோ, இதில் என்ன ப்ரோ இருக்குது?
அவன் நல்லா ரிவ்யூ கொடுப்பான் ப்ரோ. சொல்கிறா.
ப்ரோ ayalaan பார்த்து நீங்கள் படம் எப்படி ப்ரோ இருக்குது?
ப்ரோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா தரமாக இருந்துச்சு ப்ரோ. அப்படியே பார்க்கும்போது ஐலானா அந்த மாதிரி பார்க்குற அளவுக்கு இருந்துச்சு ப்ரோ. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்துச்சு ப்ரோ. கிளைமேக்ஸ் வந்து இதாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு ப்ரோ.
பக்கத்தில் அவங்க இருக்கு, மைக் கேட்காது ப்ரோ.
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு படம். நல்லா தான்
sivakarthikeyan நல்லா பண்ணியிருக்காரு ப்ரோ. லாஸ்ட்டு மாவீரன் வந்துச்சு, அது அவ்வளோ ஓடலை. ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது எப்படி
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. பார்க்கலாம்.
இந்த நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ayalaan இருக்கா?
இருக்கு ப்ரோ. நல்லா ஏஆர் ரஹ்மான் மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. படத்தில்
ஹீரோயின்லாம் எப்படி? அது நம்ம ட்ரெய்லர் காமிச்ச மாதிரி தெரியல.
ஹீரோயின் அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக சீன் அவ்வளோ ப்ரோ வரும்.
ஹீரோயினி பார்க்கல ப்ரோ, ஏலியனோட லவ்வர் தான் ப்ரோ பார்த்தோம்.
ட்ரெய்லர் காமிச்ச மாதிரி.
ஏலியனோட லவ்வர் என்ன ப்ரோ சொல்லி புதுசாக இருக்கு ஏலியனோட லவ்வர்.
அவன் ஏலியனுக்கு ஒரு லவர், அது அந்த அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கும். அந்த வந்து அது நல்லா இருந்துச்சு. அவர் ஏலியனுக்கு ஒரு லவர் வச்சு புதுசாக ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து
இந்த டேரக்டர் யாருன்னு தெரியுமா? இன்டர்நெட்னால எடுத்திருந்தாரு. ஸோ அவர் தான்.
ஆமாம் ப்ரோ.
ஸோ அதுக்கு இதுக்கும் எப்படி ப்ரோ இருக்குது டிஃப்ரென்ஸு?
இன்டர்நெட் அது ரொம்ப நல்லா இருந்துச்சு ப்ரோ. இது கொஞ்சம் ஆவரேஜ். அந்த படத்தை கம்பேர் பண்ணால் இது கொஞ்சம் தான் இருந்துச்சு.
ஃபார்மிங் பற்றி எடுத்திருந்தாங்க. நல்லா விவசாயம் அதை வச்சு எடுத்திருந்தாங்க. நம்ம விவசாயத்தை காப்பாற்றணும் அந்த மாதிரி சொல்லி அந்த கான்செப்டில் இருந்துச்சு. ஃபார்மர்ஸ் அது நல்லா தான் இருந்துச்சு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலி எடுப்பாங்க.
ஃபேமிலி மூவி தான், family entertainment மூவி தான் ப்ரோ.